ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து நம்ம மிராக்கல் எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி உங்களுக்கு தெரியும் எப்போ வருதுங்கிறது. 28ஆம் தேதி வருது. 27ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. இன்னொரு 3 நாள் தான் டைம் இருக்குங்க. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும், சரிங்களா? ஸோ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு, தொடர்ந்து செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்ஃபர்மேஷன் கிளியராக தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியலனா பழைய வீடியோக்கெல்லாம் பாருங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கோம். அப்படி இல்லைனாலுமே நீங்கள் இந்த வீடியோவில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அந்த நம்பரில் நீங்கள் Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின முழு விவரங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் பெயர்கள் கொடுக்கலாம், சரிங்களா? இதுதான் இதோட ப்ரொசீஜர். இன்றைக்கி வந்து ஒரு சகோதரி அவங்களோட டீட்டெயில் வந்து, அதாவது அவங்க அனுபவப்பட்ட அந்த விஷயத்தை வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. Navamooligai மூலமாக பயனடைஞ்சது. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இன்றைக்கி வந்துட்டு சுவாதி நட்சத்திரம், சரிங்களா? இந்த சுவாதி நட்சத்திரத்தில் நம்ம என்னென்ன விஷயங்கள் செஞ்சால் நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு போகலாம் அப்படிங்கிற முக்கியமான ஒரு விஷயம்தான் இது. வந்துட்டு எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும். ஏன்னா இது கம்பல்சரி எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், ரொம்ப பவர்ஃபுல்லும் கூட. அது என்னங்கிறத நம்ம பார்த்துடலாங்க. சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாம்.
ஏற்கனவே நான் Navamooligai யாகத்துக்கு என் பையன் படிப்புக்காக நான் கட்டியிருக்கேன். நவமூலிகைக்கு அவன் +2ல் நல்ல மார்க் எடுத்திருக்கான். எனக்கு இப்போ இது எனக்கு அனுப்பிச்சுன்னா எனக்கு வேலையில் நான் ஒரு மார்க்கெட்டிங் ஜாபில் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதில் எனக்கு நல்ல பொசிஷன் கிடைக்கணும், எனக்கு சம்பளம் இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும்.
நன்றி சகோதரி. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க ஏற்கனவே வந்து அவங்க பையனுக்கு வந்து ஸ்டடீஸ்க்காக வேண்டி பண்ணியிருந்தாங்க. அது சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ அடுத்தது அவங்களோட ஜாப் ப்ரமோஷனுக்காக வேண்டி அவங்களுக்கும் வந்து பண்ண போகிறாங்க. அதுக்காக தான் அவங்க பெயர்கள் கொடுத்துருக்காங்க. நன்றி சகோதரி. நீங்கள் கேட்ட எல்லா விஷயங்களும் அப்படியே நடக்கணும்னு நம்ம Varahi அன்னைக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். Varahiயை நம்பிக்கையோடு வேண்டிக்கோங்க நீங்களும், சரிங்களா? ஸோ வந்துட்டு இன்றைக்கி வந்து நம்ம சகோதரி வீட்டில் அன்னையோட முகம் வந்துட்டு சூப்பரான ஒரு முகத்தை கொண்டாந்து காமிச்சிருக்காங்க தீப ஒளியில். எப்படி இருக்காங்க அம்மா அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இப்போது இங்கே பாருங்கள், இந்த அகல் விளக்கோட அந்த ஒளியில தான் Varahi அன்னையோட முகம் வந்து குட்டியாக தெரிஞ்சிருக்கு. ரவுண்ட் பண்ணி அவங்க அனுப்பியிருக்காங்க பிங்க் கலரில். அந்த முகம் பார்த்தாலே இப்படி பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும், ரெண்டு கண் அந்த வாயெல்லாம் வந்து அப்படியே இருக்கிறது வந்து நல்லா தெரியும். நான் இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் தெளிவாகவே வந்து தெரியும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள் இந்த இமேஜ் எப்படி இருக்குன்னு. நல்லா உங்களுக்கு ஜூம் பண்ணி ரெண்டு கண் வாயெல்லாம் அப்படி தத்ரூபமாக ஒரு வராகத்தோட உருவம் வந்துட்டு இந்த தீப ஒளியில் தெரிஞ்சிருக்கு. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, உங்கள் கண்ணுக்கும் இந்த குட்டி வராகியோட முகம் தெரிஞ்சிருக்குன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இன்னொரு சகோதரி வந்துட்டு Varahi அன்னையை வந்துட்டு சோளத்தளவே மக்காச்சோளம் கார்ன் இருக்கு இல்லைங்களா, அதுலேயே வந்து அலங்காரம் பண்ணி அவங்க வீட்டில் வந்து வழிபாடு பண்ணியிருக்காங்க. அந்த அலங்காரத்தையும் நீங்கள் பார்த்துருங்க. உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வேண்டி அவங்க எனக்கு அனுப்பியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே கார்ன் அப்படியே வச்சு ரவுண்ட் ரவுண்டாக ஒரு ட்ரெஸ் போல் அதை அப்படியே செஞ்சு அருமையான ஒரு மக்காச்சோள அலங்காரம் வந்து பண்ணியிருக்காங்க.
இந்த குட்டி வராகியோட ட்ரெஸ் எப்படி இருக்குது, அலங்காரம் பிடிச்சிருந்தாலும் பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நிறைய நட்சத்திரங்கள் வந்துருக்கு. 12 ராசியில் 12 நட்சத்திரங்களை நிறைய இருக்குது. நம்ம ஏன் பர்டிகுலராக இந்த சுவாதி நட்சத்திரத்தில் வந்து இன்றைக்கி இந்த விஷயத்த செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோன்னா, சுவாதி நட்சத்திரங்கிறது மெயினாக பார்த்தீங்கன்னா நரசிம்மருக்கு உரிய ஒரு நட்சத்திரம். சரிங்களா? நரசிம்மர்னாலே உங்களுக்கு என்னென்னா பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு உடனே வந்து பதில் கொடுக்கக்கூடியவர் தான் நரசிம்மர். எதிரிகள் தொல்லையாகட்டும், இந்த தொழில் ரீதியாக மெயினாக நமக்கு வாழ்றதுக்கு வாழ்வாதாரமே என்னென்னா தொழில் தான். ஒரு பிஸ்னஸ் வேணும், ஒரு வேலை வேணும், இது இருந்தால் தான் அதன் மூலமாக வர வருமானத்தை வச்சு நம்ம வாழ்க்கையை வந்து கொண்டு போக முடியும். சரிங்களா? அந்த தொழில் ரீதியாக பல இடைஞ்சல்களை வந்து சந்திச்சிட்ருப்பாங்க. கண்ணு பட்டுட்டே இருக்கும் திருஷ்டி, இவன் கடையில் மட்டும் நல்லா சேல்ஸ் ஆகுது, இவங்களுக்கு மட்டும் எங்கேருந்து தான் வருமானம் வருதுன்னே தெரில, பணம் காசு புழங்கிட்டே இருக்குது, ஏதோ ஒன்று வாங்கிட்டு இருக்காங்க செஞ்சிட்ருக்காங்கன்னு தொழில் ரீதியாக மறைமுக எதிரிகளாகட்டும், இல்லை கண்ணு முன்னாடியே பேசுவாங்க. இந்த மாதிரி எதிரிகள் தொல்லையிலிருந்து, கண் திருஷ்டியிலிருந்து, இந்த மாதிரி தொல்லையிலேருந்துலாம் வந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு வந்துட்டு நரசிம்மர் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் நஷ்டங்கிறதே நமக்கு வராது, நம்மளை ஒரு படி மேலே கொண்டு போய் தான் விடும். அதனால் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருந்தாலும் இந்த வீடியோ வந்து ரொம்பவுமே உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். நம்பிக்கையோடு இந்த விஷயத்தை வந்து நம்ம செய்யணும். இது செய்யறது யாருன்னா உங்கள் வீட்டில் இருக்க பெண்மணிகளை வந்து செய்ய சொல்லுங்கள். பெண்கள் இருந்தாங்கன்னா வீட்டில் அம்மாவோ அக்காவோ தங்கச்சியோ, உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தை இருந்தால் கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். பட் பெண்கள் கையால் செஞ்சு வாங்கிக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமானது. லக்ஷ்மி கடாட்சம் பொருந்திய ஒரு பெண் கையால் அதை செஞ்சு வாங்கும் போது நமக்கு இன்னும் பலன்னு சொல்லுவாங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் பெண்களே இல்லை, நான் சிங்கிளாக ஒரு ஆணாக தான் இருக்கேன் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. வேறு வழி இல்லைன்ற பட்சத்துக்கு நீங்களே ஆண்களே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். நமக்கு தேவையான பொருள் என்னென்னா ஒரு வெள்ளை பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் இன்னைக்கு நாள் முழுக்க இருக்குது. சரிங்களா? நீங்கள் கேலண்டரில் பார்க்க வேண்டியது எப்போ சுவாதி நட்சத்திரம் வருதுங்கிறத மட்டும் பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஒரு தடவையும் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் இப்படி செஞ்சுட்டு வரும்போதே உங்களுக்கு டிஃப்ரென்ஸுங்கிறது நல்லா காமிச்சு கொடுக்கும். இப்போ கேலண்டர்லேயும் உங்களுக்கு சுவாதி நட்சத்திரம் வந்து காமிச்சிருக்கேன். இப்போ நம்ம செய்ய போகிற முறைங்கிறது அடுத்த சுவாதி நட்சத்திரம் வர வரைக்கும் நமக்கு பலன் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் புதுசாக அது செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ நமக்கு தேவையான ஒரு பேப்பர், வெள்ளை பேப்பர் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வெள்ளை பேப்பர், அது கூட வந்துட்டு கல்லுப்பு, உங்கள் வீட்டில் பயன்படுத்துகிற கல்லுப்பு. கல்லுப்புங்கிறது உங்களுக்கு தேவையான அளவு. நான் சொன்னேன் இல்லைங்களா, அடுத்த சுவாதி நட்சத்திரம் இன்னைக்கு நம்ம சுவாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறது, அடுத்த சுவாதி நட்சத்திரம் வரைக்கும் அந்த பவர் வந்து நமக்கு காட்டும். சரிங்களா? அப்போ அடுத்த சுவாதி நட்சத்திரத்தில் நம்ம புதுசாக பண்ணணும். அந்த அளவுக்கு தேவையான கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு பிக்சரில் வந்து காமிச்சிருக்கேன். தேவையான அளவு கொஞ்சமாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ காமிச்சிருக்கேன் பாருங்கள். இவ்வளோ கல்லுப்பு.
இந்த கல்லுப்பு கூடவே நம்ம குருமிளகையும் வந்து இதே அளவுக்கு நம்ம ஆட் பண்ணணும். எந்த அளவுக்கு கல்லுப்பு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு குருமிளகையும் எடுத்து ரெண்டையும் ஒன்றா பவுட்ரு பண்ணி வச்சு நம்ம அதை ஒரு விஷயம் செய்யணும். சரிங்களா? இப்போ கல்லுப்பு நீங்கள் பார்த்துட்டீங்க. கல்லுப்பு வச்ச கையோட அது கூட 1 ரூபா காசு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய 1 ரூபா காசு வந்துட்டு அந்த வெள்ளை பேப்பரில் வச்சுருங்க. இப்போ இது கூட குருமிளகு எடுத்துக்கோங்க. இப்போ குருமிளகும் இந்த அளவு. சரிங்களா? கல்லுப்பு எந்த அளவுக்கோ அந்த அளவுக்கு குருமிளகையும் நம்ம எடுத்தாச்சு. இது ரெண்டையும் 1 ரூபா காசு வச்சு சுவாமிக்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. வீட்டில் இருக்க பெண்கள்கிட்ட கொடுத்து சுவாமிகிட்ட வைக்க சொல்லி வேண்டிக்கோங்க. யாரை நினச்சி இன்றைக்கி நீங்கள் பண்ணணுன்னா நரசிம்மரை நினச்சி இந்த விஷயத்த நீங்கள் செய்யணும். வீட்டில் நரசிம்மர் ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அவருக்கு முன்னாடி வச்சு செய்யுங்க. இல்லைனாலும் அவரை நீங்கள் மனசார நினச்சி அந்த விஷயத்த செஞ்சாலுமே அதோட பவர் வந்து உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். சரிங்களா? தொழில் சம்மந்தப்பட்ட, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலும், நஷ்டமாய் உடஞ்சி போனதாக இருந்தாலும் எந்திரிச்சு உட்கார வச்சிரும். இந்த பிஸ்னஸ்க்கெல்லாம் இதில் வந்து நல்லா கை கொடுக்கும். அப்பேற்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயந்தான். காசு பணம் புழக்கன்றது நம்மளை சுற்றி இருந்துகிட்டே இருக்கும். கொடுக்காதவங்க கூட கொடுப்பாங்க. தொழிலில் இருக்கீங்களா, ப்ரமோஷன் கிடைக்கும், பண வரவு இன்க்ரீஸ் ஆகும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் தொழில் வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். சரிங்களா? இப்போ சுவாமிகிட்ட நரசிம்மர் முன்னாடி வச்சு இதை நல்லா வேண்டிக்கோங்க. நல்லா வேண்டிட்டு இந்த 1 ரூபா காசு அந்த வெள்ளை பேப்பர்லேயே பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த குருமிளகையும் கல்லுப்பையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரெண்டையும் மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. சரிங்களா? கூட தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் அதையும் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு தனியாக ஒரு வெள்ளை பேப்பரில் மடித்து வச்சிட்டாலும் சரி, இந்த 1 ரூபா காசு வெள்ளை பேப்பரில் மடித்து அப்படியே நம்மக்கிட்டே வச்சுக்கணும். இதை கொண்டு போய் நம்ம என்ன செய்யணும்னா, நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற உங்கள் கல்லாப்பட்டியில் இந்த 1 ரூபா காசை அந்த வெள்ளை பேப்பரோடவே அப்படியே வச்சுருங்க. சரிங்களா? இப்போ இந்த பவுட்ரு பண்ண இந்த ஐட்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, கல்லுப்பு, குருமிளகு, தேவைப்பட்டால் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லது தான். மூணையும் பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த பவுடர் பண்ணி வச்ச ஐட்டம்லாம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நிறைய தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் பார்த்துருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல பார்த்துருக்கலாம். போய் கடையை ஓப்பன் பண்ண உடனே அவங்க பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா, தண்ணியில் கொஞ்சம் மஞ்சளை கலந்து அந்த தண்ணியை வந்து தெளித்து விடுவாங்க. இது எதுக்காகனா கண் திருஷ்டி படக்கூடாது, வருமானம் நல்லா இருக்கணுன்றக்காக வேண்டி இந்த முறையை வந்து செய்வாங்க. அதே போல தான் நீங்கள் இந்த குருமிளகு, கல்லுப்பு, மஞ்சள் இது மூணும் கலந்த அந்த பொடி இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு கொஞ்சம் தண்ணியில் கலந்து இது காலையிலையும் செய்வாங்க, ஈவினிங் விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டுட்டு விளக்கு வைப்பாங்க. இந்த பவுட்ரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு எடுத்து போட்டாலும் கூட போதும், கொஞ்சமாக தேவையான அளவுக்கு எடுத்து தண்ணியில் கலந்து நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல தெளித்து விடுங்க.
சரிங்களா? இதுதான் ப்ரொசீஜர். இந்த பவுடரை வந்துட்டு அடுத்த சுவாதி நட்சத்திரம் வர வரைக்கும் நீங்கள் அப்படியே பத்திரமா வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சுட்டாலே போதும். இதே மாதிரி காலையிலையும் ஈவினிங்கும் வந்துட்டு 2 நேரமும் தண்ணியில் தெளித்து விடுங்க. சரிங்களா? இதை நீங்கள் வீட்டில் கூட கொஞ்சம் எடுத்து வச்சு நீங்கள் பயன்படுத்தலாம். வீட்டு வாசலை தெளிக்கிறதுக்கு கண் திருஷ்டி, எதிரி தொல்லைக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. ரொம்ப பவர்ஃபுல். அடுத்த சுவாதி நட்சத்திரம் வரும்போது உங்ககிட்ட இருக்க பழசு தீந்து போயிருக்கும். அப்படி இருந்துச்சுனாலும் கூட அந்த பழசை எல்லாம் எடுத்து தண்ணியில் கரைச்சி தெளித்து விட்டுருங்க. புதுசாக மறுபடியும் இதே போல் வந்து செஞ்சு வைக்கணும். சரிங்களா? குருமிளகு, அந்த கல்லுப்பு, 1 ரூபா காசு மறுபடியும் புதுசாக வச்சு செஞ்சு அந்த காசை மறுபடியும் கல்லாப்பெட்டியில் எடுத்து சேர்த்து வச்சுட்டு மறுபடியும் ஆஸ் யூஷுவல் இதே மாதிரி ப்ரொசீஜரை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒரு ஒரு சுவாதி நட்சத்திரத்துலேயும் நரசிம்மரை நினச்சி இப்படி செஞ்சுட்டு வாங்க. உங்களோட நின்று போன தொழில், உடஞ்சி போன தொழில், வியாபாரம் இல்லைன்னு விட்டது எல்லாமே மேலே தூக்கி விட்டுரும். நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்க்க முடியும் இதில். ஸோ கன்ஃபார்மாக இதை ட்ரை பண்ணுங்கள். அந்த 1 ரூபா காசை நீங்கள் சேர்த்து சேர்த்து வைக்க வைக்க பணப்புழக்கம் அதிகமாகும். வீட்லேயும் வைக்கலாம், கடையிலையும் வைக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ரொம்ப பவர்ஃபுல் இது. அதனால் இந்த சுவாதி நட்சத்திரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை பார்க்குறவங்க இன்றைக்கி மாலை நேரம் கூட நீங்கள் சுவாமியை கும்பிட்டு நீங்கள் கடையில் போய் தாராளமாக இதை செய்யலாம். சரிங்களா? ஸோ இவ்வளோ தாங்க ப்ரொசீஜர். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.